இந்த வீடியோ நான் உங்கள்கிட்ட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, நான் இப்போ ஷேர் பண்ணுறேன்ல, தேர்தல் பிரச்சாரத்தில் பிஜேபியை சேர்ந்த ஒரு வேட்பாளர் நேற்றுக்கு 21ஆம் தேதி சாயங்காலம் 5 மணிலேருந்து 22ஆம் தேதி சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இவர் பேசவே கூடாது, பேச தடை விதிக்கப்பட்டிருக்கு. பிரச்சாரத்தில் பிஜேபியோட வேட்பாளரை தடை விதித்தது யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா தேர்தல் ஆணையம். பிஜேபி அப்படிங்கிற கட்சியும் இங்கே இவருக்கு அகேன்ஸ்டாக நின்றுருக்கு. இவர் யார் தெரியுமா? கொல்கத்தாவோட உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்து அந்த பதவியை ராஜினாமா பண்ணி பிஜேபியில் சேர்ந்தார்ல ஒருத்தர், அவருக்கு தான் இவ்வளோ விஷயங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சுருக்கமாகவும் தெளிவாகவும் ஆழமாகவும் பேச போகிறோம். என்ன ஆச்சுங்க, பிஜேபி அகேன்ஸ்டாக நின்றுச்சா தம்பி அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா ஆமாம் மக்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, இந்த வீடியோவோட கதையும் நாயகனாக இருக்கக்கூடிய அபிஜித் கங்கோபாத்தியா அப்படிங்கிறது அவர் தான் வந்து அந்த உயர்நீதிமன்ற நீதிபதியோட பேர். அவர் தான் பிஜேபியோட வேட்பாளர் இருக்கார். இவருக்கு தான் இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. இவரை நோக்கி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரச்சாரத்தில் தலைவர்கள் பேசுவாங்க தான், தங்களுக்கு ஆதரவாக வாக்குகள் சேகரிப்பாங்க, ஆப்போசிட் இருக்கிறவங்க ரொம்ப தவறு பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நடக்கும் தான். எல்லாத்துக்கும் ஒரு கோடு இருக்கும். அந்த கோட்டுக்கு கீழே போகும்போது தான் இங்கே பிரச்சனை ஆகுது. இவர் அந்த கோட்டை அழிச்சே போட்டாப்புல அப்படிங்கிறதான் இங்கே நான் சொல்ல வர்றது. இவர் என்ன பண்ணிட்டாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரேகா பாத்ரா அப்படிங்கிற ஒருத்தவங்க உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும், பிஜேபியோட வேட்பாளர், ஒரு சாமானிய பெண். இவங்க பார்த்தீங்கன்னா சந்தேஷ்கலி அப்படிங்கிற அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் இருக்குது பார்த்தீங்களா, மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸோட மிக வலிமையான ஒரு தலைவர் வந்து அந்த பெண்களை வந்து கொடுமைப்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சாரமானது அங்கே மேற்கொள்ளப்பட்டுச்சு. அந்த பிரச்சனையானது இந்த பிரச்சாரத்தில் பெரிய லெவலில் பூதாகரமானுச்சு. அந்த பிரச்சாரத்தில் அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியாக இருக்கக்கூடியவங்க தான் ரேகா பாத்ரா அப்படிங்கிறவங்க. இந்த ரேகா பாத்ராவை பற்றி தான் இவர் சொல்கிறாரு. ரேகா பாத்ரா பணம் வாங்கிட்டு இப்படிப்பட்ட பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்கிறதா நீங்கள் சொல்கிறீங்க, 2000 ரூபா காசு வாங்கினதா சொல்கிறீங்க. மம்தா பானர்ஜி உங்கள் ரேட்டு என்ன, 10 லட்சம் இருக்குமா? 10 லட்சம் இருக்குமா உங்கள் ரேட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிரச்சாரத்தில் கேட்குறாரு. ஏன் 10 லட்சம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கு மேக்கப் பண்ணுறது யார் தெரியுமா? கேயா சேத் அப்படிங்கிற ஒருத்தங்க, அந்த அழகிய நிபுணர் தானே உங்களுக்கு மேக்கப் பண்ணுறாங்க. ஸோ இவங்க மேக்கப் பண்ணுறதுனால தானே உங்கள் ரேட்டு 10 லட்சமாக இருக்குது. அவங்க 2000 ரூபா வாங்கிட்டாங்கன்னா நீங்கள் 10 லட்சம், நீங்களாம் பொண்ணானே நான் பல நேரம் யோசிச்சிருக்கேங்க அப்படின்னு சொல்லி பிரச்சாரத்தில் மிக சர்ச்சைக்குள்ளான வகையில் மம்தா பானர்ஜி அப்படிங்கிற ஒரு கட்சியோட மிக முக்கியமான ஆளுமை, அது மட்டும் இல்லாமல் அந்த மேற்கு வங்கத்தோட முதலமைச்சரை மிகவும் தரைக்குறைவாக மிகவும் கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இவர் பேசியிருக்காரு. இவர் நீதிபதியாக இருந்திருக்காரு, எப்படி இருந்திருக்காருன்னு எனக்கு தெரியல. ஸோ இவர் இப்படி ஒரு பிரச்சனையை பேசின பிறகு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சார்பாக புகார் கொடுக்கப்பட்டுச்சு. பிஜேபியில் இருக்கக்கூடிய ஸ்போக்ஸ் பர்சன் எல்லாருமே இதற்கு வருத்தம் தெரிவிச்சிருந்தாங்க. இவர் மேலே கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற விஷயமும் பிஜேபியிலே இருக்குது. பிஜேபிக்காரங்களே சொல்லிட்டு இருக்காங்க கட்சி ரீதியாக அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். ஸோ நட்டா அவர்கள் வந்து அவசர ஆலோசனை போட்டு கொஞ்சம் வார்த்தையில் கவனமாக இருங்க, எல்லாருமே ரொம்ப கவனமாக இருங்க அப்படிங்கிற ஒரு அறிவுரையை மற்ற வேட்பாளர் கொடுத்துருக்காங்க. இவர் இப்போ பிரச்சாரத்தில் பேசக்கூடாது. இவர் என்னப்பா அங்கே 2000 ரூபா வாங்கினதா சொன்னாங்க, இங்கே 10 லட்சம் சொன்னார், என்ன தப்பு அப்படிங்கிற உங்களோட மனசில் ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா, மம்தா பானர்ஜி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பணம் வாங்கிட்டு எங்கள் கட்சிக்கு எதிராக அவதூறாக பரப்புறாங்க அப்படிங்கிறதான் சொன்னாங்களே தவிர இவங்களுக்கு வந்து இந்த லேடிக்கு வந்து 2000 ரூபா ரேட்டு ஒரு நாளைக்கு, 10,000 ரூபா ரேட்டு ஒரு நாளைக்குன்னு அவங்க பேசலை. இந்த குற்றச்சாட்டை இவங்க பெரிய லெவலில் கொண்டு வர்றதுக்கு பணம் வாங்கிட்டாங்கன்னு எங்களுக்கு தோணுது அப்படிங்கிறத அவங்க முன் வச்சாங்க. ஆனால் இவர் என்ன மம்தா பானர்ஜி ரேட்டு 10 லட்சம் இருக்குமா அப்படின்னு பேசுகிறாரு. சில நேரம் நீலாம் பொம்பளையே இல்லைன்னு நான் யோசிச்சிருக்கேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இவர் பேசுனார். இதனால தான் இது சர்ச்சைக்குள்ளாகுது. ஸோ இதனால தான் எல்லாருமே ஒன் சைடாக அப்படியே போய் தேர்தல் ஆணையம், நட்டா அவர்கள், பிஜேபியோட ஸ்போக்ஸ் பர்சன், அது மட்டும் இல்லாமல் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள், மக்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த நம்ம எல்லாருமே அவங்களுக்கு ஆதரவாக நிற்கிறோம். மற்றவங்க அந்த இவர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த பிரச்சாரம் பண்ணார் பார்த்தீங்களா, இவர் வந்து தன்னுடைய பேச்சுக்கு வருத்தம் தெரிவித்த மாதிரி நான் எந்த செய்தியும் பார்க்கல, சாரிங்க நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லலை. ஏன்னா இவங்க மேலே தேர்தல் ஆணையம் கிட்டத்தட்ட இவர் பேசி 5 நாளுக்கு அப்புறம் தான் நடவடிக்கை எடுத்திருக்கு. அந்த 5 நாளுக்குள்ளே இவர் வருத்தம் தெரிவித்த மாதிரியும் மன்னிப்பு கேட்ட மாதிரி எந்த செய்தியுமே நான் பார்க்கல. அவ்வளோ அரமட்டான்னு தெரில எனக்கு. இவ்வளவு தரைக்குறைவான மிக கேவலமான விஷயத்தை செஞ்சுட்டு இந்த மனுஷனால் எப்படி மீண்டும் வந்து நாளைக்கு வந்து மக்கள்கிட்ட கேட்டு ஓட்டு கேட்க முடியுங்கிறது எனக்கு தெரியல. மக்கள் எந்த அளவு ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ விமர்சிக்கலாம், அது பொய் உண்மைன்னு பேசலாம். ஆனால் அந்த கோட்டை அழிச்சிட்டு இவ்வளவு கேவலமான அரசியலை முன்னெடுக்கிறது அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் முன் வந்து கண்டிச்சதுங்கிறது எனக்கு உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்குது. பிஜேபியும் ஏற்றுக்கிட்டது உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இதுதான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண வச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா, பொலிட்டிக்கலாக எந்த நியூஸ் வந்தாலும் அந்த நியூஸை பற்றி ஒரு தெளிவான புரிதலை ஏற்படுத்தி அந்த நியூஸில் சரியான பக்கத்தை நோக்கி உங்களை நகர்த்தி கொண்டு போயிடுவோம். இந்த வேலையை தான் நம்ம இங்கே பார்த்துட்ருக்கோம். இது உங்களுக்கு தேவைன்னா தொடர்ந்து ஆதரிங்க. அதை சொல்லிட்டு வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.